அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷியாக்கள் காஃபிர்களா? இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு. ஏன் இந்த டாபிக் ஏன் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஈரான் இஸ்ரேலுக்கு இடையான ஒரு மிகப்பெரிய போர் வந்து வலுத்துக்கிட்டு இருக்குது. உலகம் முழுக்க எல்லாருடைய பார்வையும் அதன் பக்கம் தான் திரும்பி இருக்கு. அப்போ இதில் வந்து முஸ்லீம்களுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இதனுடைய பின் வரலாறை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி பாலஸ்தீனுடைய வலிகள் அடங்கியிருக்கு. ஈரான் மட்டும்தான் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருந்துச்சு. ஈரானு யமனுடைய ஹவுதிகள் மட்டும்தான் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. இப்படி ஆதரவாக இருந்த காரணத்தினால அவங்களும் சில இழப்புகளை சந்திச்சாங்க. அந்த இழப்புகளுக்கு பதிலடி தரும் விதமாக தான் இன்னைக்கு நடக்கிற போர்கள் எல்லாமே. இந்த இடத்துல முஸ்லிம்கள் எல்லாருமே என்ன பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனுடைய வலிக்கு இது ஒரு ஆறுதலானது, இஸ்ரேல் அடி வாங்குறது ஒரு ஆறுதல், அந்த மனநிலையில தான் பொதுமக்கள் பார்க்குறாங்க. பொதுமக்களும் பார்க்குறாங்க, முஸ்லீம்களும் பார்க்குறாங்க. ஆனால் வஹாபிகளுக்கு என்ன இதுல எரிச்சல்னா, அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியல. என்னதான் ஆனாலும் நீங்க வந்து ஷியாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் அழிஞ்சிடணும், ரெண்டு பேருக்கும் எதிராக துவா செய்யுங்க அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு தெளிவான பார்வையை முன் வச்சு பேச போகிறோம்.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allah.
ஷியாக்கள் வழிகெட்டவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஷியாக்கள் வழிகெட்டவங்க தான். ஷியாக்கள் ஏன் வழிகேட்டில் இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. நம்ம அஹ்லுல் சுன்னா அப்படின்னு சொல்கிற உலகத்தில் ரொம்ப பேர் உண்மையான அஹ்லுல் சுன்னாவா இருக்காங்களா இல்லையா? நான் ஒரு ட்ரெடிஷ்னல் அஹ்லுல் சுன்னா அப்படின்னா வஹாபி கிடையாது. ஒவ்வொரு வஹாபியும் தங்களை தவிர எல்லாரையும் குஃபுர் அல்லது முஷ்ரிக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் மட்டும்தான் தூய இஸ்லாத்தில் இருக்கோம், நாங்கள் தான் தௌஹீதில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அதான் அவங்களுடைய லாஜிக். ஆனால் ட்ரெடிஷ்னல் அஹ்லுல் சுன்னால அப்படி கிடையாது. இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ரொம்ப கொடூரமான வழிகேடுகள்ங்கிறது கொஞ்சம் தான். சில குழுக்கள், அதாவது இஸ்மாயில்ஸ் மாதிரி. இந்த கொள்கை ஏன் குஃபுர்னா, அவங்க இஸ்லாத்துடைய எல்லா உச்சபட்ச அதிகாரங்களையும் தங்களுடைய இமாம்களுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. எந்த அடிப்படையிலனா, அவங்க இமாம் நினைச்சா ஹஜ்ஜையும் உம்ராவையும் கூட கேன்சல் பண்ண முடியும். இமாம் தான் சட்டம் செய்யக்கூடியவர்னு அவங்க நம்புறாங்க. இது இஸ்லாத்துல கிடையாது. அதனால அஹ்லுல் சுன்னாவும் ஷியாக்களும் இவங்களை இஸ்லாத்திலே இல்லைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி காதியானிஸ், இவங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு நபி வந்தார்னு நம்புறாங்க. ஸோ இதுவும் இஸ்லாத்துல இல்லை. அதே மாதிரி அலாவிஸ், நுசைரிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஷியாக்களுடைய ஒரு பிரிவு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு அவங்கள கடவுள்னு நம்புறாங்க. இது இஸ்லாத்துல கிடையாது, வெளியே போன பிழையான நம்பிக்கை. அப்புறம் 19 கூட்டம், இவங்க ராஷித் கலீஃபாவை தூதர்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம குரான் மட்டும் போதும்னு நம்புறாங்க. இதுவும் இஸ்லாத்துல கிடையாது. இது மட்டும் தான் இஸ்லாத்துல இருந்து வெளியேறிய பிரிவுகள். அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இஸ்லாத்துல இருக்கிறாங்க, ஆனா வழிகெட்ட சிந்தனைகளோட இருக்காங்க. உதாரணமா 12 இமாம்களை பின்பற்றக்கூடிய ஷியாக்கள், ஜைதிகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கைகள் இருக்கு. ஆனா அதோட சேர்த்து பல வழிகெட்ட நம்பிக்கைகளும் இருக்கு. அதனால இவங்க இன்னும் முஸ்லிம்கள் தான், ஆனா வழிகெட்ட பிரிவு. இப்ப கேள்வி என்னன்னா, அஹ்லுல் சுன்னா உலகம் முழுக்க வழிகெட்ட நம்பிக்கையோட இருக்கிறவங்க எத்தனை பேர்? உண்மையை சொல்லணும்னா ரொம்ப பெரிய அளவுல இருக்காங்க. ஏன்னா செக்குலரிசம், லிபரலிசம், ஃபெமினிசம் மாதிரியான மாடர்ன் ஐடியாஸை ரொம்ப பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்னைக்கு திராவிட சிந்தனையில இருக்கிறாங்க, தமிழ் தேசிய சிந்தனையில இருக்கிறாங்க, பெண்ணியத்தை ஆதரிக்கிறாங்க. இது எல்லாமே அஹ்லுல் சுன்னா மக்கள் மத்தியில பரவலா இருக்குது. அப்ப இப்படி வழிகெட்ட சிந்தனை நம்ம சொசைட்டில நிறைய பரவி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? நம்ம எல்லாரும் இப்ப புற உலகத்தோட தாக்கத்துல இருக்கிறோம். உலகமே இன்னைக்கு முஸ்லீம்களை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு லைவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம எதிரிக்கு நம்ம உதவுற மாதிரி நடந்துக்க கூடாது. முஸ்லீம்கள் அதாவது வழிகேட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களும் நம்ம சகோதரர்கள் தான். அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பும் கொடுக்கணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏதாவது தாக்கம் வந்துச்சுன்னா அவங்களுக்காக நம்ம நிக்கணும். இது ஒரு ஆப்ஷன் இல்லை, இது நம்ம கடமை. ஆனா வஹாபிகள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வழிகெட்ட சிந்தனையில இருந்தாருன்னா அவர் முஷ்ரிக்கு, அவருக்கு எதிரிகள் எது செஞ்சாலும் அது சரிதான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அக்டோபர் 7க்கு அப்புறம் பாலஸ்தீன் முஸ்லீம்கள் தர்காவுக்கு போறவங்கன்னு சொல்லி அவங்க தண்டனைக்கு இதுதான் காரணம்னு சிலர் பேசினாங்க. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் அஹ்லுல் சுன்னா அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இது வஹாபிகளுடைய கடுமையான தவறான லாஜிக். முடிவாக சொல்ல போனா வழிகேடுன்னு சொல்றதுல நமக்கு ஒரு தெளிவும் ஒரு அறிவும் இருக்கணும். அவங்க வழிகேட்டுல இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஒத்துழைப்பு, பாதுகாப்பு, உரிமை எல்லாமே நம்ம தந்துதான் ஆகணும். அவங்களோட நம்ம இன்னும் கூட நிக்கணும், அவங்களுக்கு ஆதரவா இருக்கணும், எதிரிகள்கிட்ட இருந்து அவங்கள காப்பாற்றணும், அவங்களோட கை கோர்த்து நிற்கணும். ஆனா வஹாபிகள் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாத்துல தவறான நம்பிக்கையில போனீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டீங்க, நீங்க முஸ்ரிக் ஆயிட்டீங்க, அதனால நாங்க உங்களை பாதுகாக்க மாட்டோம், அதுக்கு பதிலா யூதர்களையும் நஸ்ரானிகளையும் தான் நாங்க பாதுகாப்போம், அவங்களோட சேரணும்னு சொல்றாங்க. இந்த வஹாபிகளுடைய லாஜிக்கு அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த அந்த யுத்தத்திலேயே நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அக்டோபர் 8ஆம் தேதி சம்சின்னு சொல்லிட்டு ஒரு வெளிநாட்டு வஹாபி, அவர் வஹாபி சிந்தனையாளர், அவர் வஹாபி சிந்தனையை பரப்புறவர், நான் முஸ்லீம் தாவாலாம் பண்ணுவார். அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாலஸ்தீனியர்கள் கபூர் வழிபாடு பண்றவங்க, ஷியாவோட சேர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழிக்கப்பட்டது நியாயம்தான் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. அவர் அதை சொன்னதுக்கு அப்புறமா நிறைய வஹாபிகள் அதை சரிகாண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லைன்லயே அவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. இது அஹ்லுல் சுன்னாவோட எந்த தொடர்பும் இல்லாத ஒரு வஹாபி சிந்தனை தான். அதனாலதான் சொல்றேன், வழிகேடு பித்அத்து அப்படின்லாம் பேசும்போது அதை பத்தின ஒரு சரியான பார்வையில நம்ம இருக்கோம். வஹாபிகள் கூட எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. சிலர் நாங்க மட்டும்தான் முஸ்லீமு, நீங்க எல்லாம் முஸ்லிக்குன்னு சொல்றாங்க. ஆனா ARH தாவா, MF அலி அந்த மாதிரியான ஆட்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் அவங்களோட செயல்கள் அதைத்தான் காட்டுது. இந்த மாதிரி சொல்லக்கூடிய வஹாபிகள் எல்லாருமே யதார்த்தத்துல எண்ணிக்கையில ரொம்ப குறைவான மக்கள் தான். மற்ற எல்லாருமே இந்த வஹாபிய சிந்தனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளவுதான். உண்மையான வஹாபிகளுடைய சிந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். தாங்க மட்டும்தான் தௌஹீதுல இருக்கோம், மிச்சம் எல்லாருமே வழிகேட்டுல இருக்காங்கிறது தான் அவங்களுடைய சிந்தனை. அப்படி இருக்கும்போது அதை அவங்க உண்மையா வெளிப்படுத்துறதா இருந்தா நேர்மையான முறையில அதுல அவங்க நடந்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளை காஃபிர்னு சொல்றீங்கன்னா வெறுமனே அவர் காஃபிரு, அவர் பின்னாடி நின்று தொழுவக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அந்த காஃபிருங்கிற விவகாரம் முடிஞ்சிடாது. அதுக்கு பதிலா இன்னும் நிறைய விவகாரங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு காஃபிரோட நீங்க திருமண உறவு வச்சுக்க கூடாது, காஃபிர் அறுத்த எந்த உணவையும் நீங்க சாப்பிடக்கூடாது, காஃபிருடைய சொத்துல உங்களுக்கு பங்கு கிடையாது. அப்ப இந்த மாதிரியான இஸ்லாமிய விவகாரங்களையும் நீங்க பின்பற்றி பொது சமூக முஸ்லிம்களோட உங்களால் நடந்துக்க முடியும்னா இது எல்லாத்தையும் பொதுவா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களுடைய வியாபாரத்தை எடுத்துக்கோங்க, ஹஜ்ஜு உம்ரா செய்வாங்க. ஆனா அந்த ஹஜ்ஜு உம்ரா விவகாரங்கள்ல இவங்களுடைய கொள்கைப்படி இவங்க அல்லாத இவங்களை மாதிரி Salafi சிந்தனையில, தௌஹீது சிந்தனையில, வஹாபி சிந்தனையில இல்லாத மற்ற எல்லாருமே காஃபிருங்கிற பார்வையில இருக்கிறாங்க. ஆனா வியாபாரத்துல அந்த மாதிரி நடந்துக்க முடியுமா? இப்ப ஹஜ்ஜு உம்ராக்கு சுன்னத் ஜமாத் ஆள் ஒருத்தர் வந்தாருன்னா கூட்டு போக தான் செய்யறாங்க. கூட்டு போகாம இருந்தாங்கன்னா இவங்க நியாயவான் உண்மையிலே. ஏன்னா அவங்க தான் காஃபிர்ல இவங்க பார்வையில அவங்க பின்னாடி நின்று தொழுவ மாட்டாங்க தானே. அப்ப அந்த மாதிரி இவங்களால இருக்க முடியாது. அப்ப வியாபாரம் தனக்கு லாபங்கிற அடிப்படையில அவங்கள முஸ்லீமா பாத்துக்கிறது, வியாபாரம் லாபம் அப்படின்னு இல்லாத வகையில அவங்கள காஃபிரா சித்தரிக்கிறது. அப்ப இதனால இவங்க என்னென்ன பின்விளைவுகளை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் மனநிலையிலிருந்து இயல்பு சிந்தனைகள்ல இருந்து மக்களை பிறல செய்யக்கூடிய வேலைகளை நல்லாவே செய்யறாங்க. அதனால யதார்த்தத்துல ஷியாக்களுடைய மார்க்க ரீதியான தவறுகளையும் கொள்கை முரண்பாடுகளையும் அஹ்லுல் சுன்னாவுடைய பொதுமக்கள் நன்றாகவே புரிஞ்சு வச்சுதான் இருக்காங்க. நவீன வரட்டு புத்தி கொண்ட Salafi பெயர் தாங்கிகள் அதை சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க உண்மையிலே உம்மத்து மேல அக்கறையும் மார்க்கத்துல உறுதியும் உள்ளவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய மன்னர்களை யூத நட்புல இருந்து விடுவிக்கட்டும், வட்டி விபச்சாரம் மாதிரியான ஹராமான காரியங்கள்ல இருந்து தங்களுடைய நாட்டை சுத்தப்படுத்தட்டும், அக்ஸாவை விடுவிக்க ஜிஹாது செய்ய சொல்லட்டும். அதை விட்டுட்டு இந்த நேரத்துல ஷியாக்கள் கொள்கையை எங்களுக்கு சொல்லித்தந்து தங்களுடைய மார்க்கப்பற்ற பீத்த வேணாம். முனாஃபிக்குகள் எல்லா சமுதாயத்திலையும் எல்லா காலத்திலையும் இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஷியாக்கள் கிடையாது, சுன்னாக்கள் தான் இருந்தாங்க. ஆனா முனாஃபிக்குகள் இருந்தாங்க. அஹ்லுல் சுன்னா பேசுறவங்க எல்லாரும் இப்னு தைமியாவோ அஹமது இப்னு ஹம்பலோ கிடையாது. அஹ்லுல் சுன்னாவை பேசுற பல பேரு இந்த காலத்துல ராஃபிதாக்களை விட யூத நஸ்ரானிகளோட நட்பு வைக்க துடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஆக சலஃபினும் அஹ்லுல் சுன்னாலும் பீத்திக்கிற ஷேக்குகள் அவங்களுடைய மன்னர்களுக்கு இஸ்லாத்தையும் நீதத்தையும் தக்வாவுடைய ஆட்சியையும் கிலாஃபத்து ராஷிதாவுடைய ஆட்சியையும் சொல்லிக் கொடுங்க. பிறகு வந்து எங்களுக்கு ஷியா படம் எடுங்க.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.